Audio Jungle.
Hitech NewsTV செய்திகள். 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பாரதிய டாஸ்மாக் தொழிலாளர் சங்கம் மாபெரும் அடையாள கண்டன போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் பாரதிய டாஸ்மாக் தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் மாபெரும் அடையாள கண்டன போராட்டம் சங்கத்தின் மாநில தலைவர் டி. நாகராஜன் தலைமையில் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக தென்பாரத BMS அமைப்பு செயலாளர் ஸ்ரீமான் எஸ். துரைராஜ், தமிழ்நாடு BMS பொதுச் செயலாளர் டி. விமலேஸ்வரன், தமிழ்நாடு BMS அமைப்பு செயலாளர் ஸ்ரீமான் பி. தங்கராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் டி. நாகராஜ் அவர்கள், கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக தற்காலிக பணியாளர் பணிபுரிந்து வரும் எங்களை பணி நிரந்தரம் செய்திட வேண்டும். மேலும் ஆபத்தான பணியினை செய்து வரும் எங்களுக்கு உரிய பாதுகாப்பும் வழங்கிட வேண்டும். ஊதிய உயர்வு முறையாக வழங்கிட வேண்டும். பணி நேரத்தை ஊழியர் மற்றும் பொதுமக்களால் கருதி மதியம் 12 முதல் இரவு 8 மணி வரை மாற்றி அமைத்திட வேண்டும். உலகத்தரம் வாய்ந்த ESI திட்டத்தின் கீழ் மருத்துவ காப்பீட்டு வசதி மற்றும் இதர பயன்களை வழங்கிட வேண்டும். காலி மதுபாட்டில் திரும்பி பெறும் திட்டத்தில் அதற்கான தனியாக பணியாளர்களை நியமிக்க வேண்டும். பேரிடர் காலங்களில் கடைகளில் ஏற்படும் இழப்பீடுகளை பணியாளர் மீது சுமத்துவதை தவிர்க்க வேண்டும். பணியின் பொழுது இறக்கும் பணியாளர்களின் வாரிசுதாரர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கிட வேண்டும். ஒரு சில மாவட்டங்களில் அன்றாட விற்பனை தொகையினை வங்கிகளே நேரடியாக சென்று இருசால் செய்யும் முறையை தமிழக அரசு முழுவதும் அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த மாபெரும் அடையாள கண்டன போராட்டம் நடைபெறுவதாக தெரிவித்தார். இந்த கண்டன போராட்டத்தில் மாநில செயல் தலைவர் எம். மகாலிங்கம், மாநில பொதுச் செயலாளர் சி. கோபு, மாநில பொருளாளர் என். ஜெயக்குமார், மாநில அமைப்பு செயலாளர் ஏ.எல். நாராயணன் உட்பட தமிழகம் முழுவதும் இருந்து இதர நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
பாரதத்தின் முதன்மை சங்கமான பாரதிய மஸ்தூர் சங்கத்துடன் இணைக்கப்பட்ட பாரதிய டாஸ்மாக் தொழிலாளர் சங்கத்தினுடைய அடையாள உண்ணாவிரத போராட்டம் இன்றைய தினம் நடத்துவதற்கு கமிஷனர் ஆபீஸிலே அனுமதி பெறப்பட்டது. ஆனால் இங்கே இன்றைய தினம் காவல்துறை அந்த அனுமதியை மறுத்துள்ளது. இதுதான் திராவிட மாடல் அரசா? இந்த அரசாங்கம் காந்திய வழியிலே டாஸ்மாக் ஊழியர்களுடைய பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு, அடிப்படை சம்பளம் நிர்ணயம், ESI கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் போன்ற கோரிக்கைகளுக்காக இந்த அறப்போராட்டத்தை நடத்துவதற்கு கூட இந்த திராவிட மாடல் அரசும் காவல்துறையினரும் அனுமதி மறுக்கிறார்கள். இது போன்ற ஒரு காந்திய வழியிலே அடையாள உண்ணாவிரத போராட்டத்தை நடத்துவதற்கு கூட வழியில்லாத நாடு இது ஜனநாயக நாடா என்ற கேள்விக்குறியை எழுப்புகின்ற சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள்.
தமிழக அரசையும் இந்த காவல்துறையினுடைய அராஜகத்தையும் BMS சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. எனவே இது போன்ற அறவழியிலே போராடுவதில் கூட தீவிரமான போராட்டங்களை கையில் எடுக்க வேண்டிய சூழ்நிலையை இன்றைய தினம் இந்த அரசும் தமிழக அரசும் காவல்துறையும் நடந்து கொள்ளக்கூடிய போக்கு மிகவும் கண்டனத்திற்குரியது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எனவே நாங்கள் அறிவித்தபடி நாங்கள் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்துகிறோம் என்பதிலே மாற்று கருத்து அல்ல. காவல்துறை எந்த நடவடிக்கை எடுத்தாலும் நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கின்றோம். ஆட்சிகள் மாறும், காட்சிகள் மாறும். இது போன்று எங்கள் மீது அதிகப்படியான சட்டவிரோதமான நடவடிக்கைகளை எடுக்கக்கூடிய அதிகாரிகள் மீது நிச்சயமாக நாங்கள் ஒரு காலத்திலே நடவடிக்கை எடுப்போம். பணத்திற்காக தொழிற்சங்கம் நடத்துபவர்கள் அல்ல நாங்கள், பணத்திற்காக அரசியல் நடத்துபவர்கள் அல்ல நாங்கள். நீங்கள் எல்லாம் நடுநிலையோடு நடந்து கொள்ள வேண்டும். காவல்துறை ஒருதலை பட்சமாக நடந்து கொள்கிறது. இதை BMS சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. எனவே நாங்கள் இங்கே உண்ணாவிரத போராட்டத்தை, அறப்போராட்டத்தை காந்திய வழியிலே நாங்கள் நடத்துகிறோம் என்பதை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்ள தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலமாக அந்த ஊழியர்கள் தற்காலிக ஊழியர்களாக பணிபுரிந்திருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் திமுகவுடைய தேர்தல் அறிக்கையிலே தெளிவாக சொன்னார்கள், 10 ஆண்டுகள் பணிபுரிந்தவர்களை தற்காலிக ஊழியர்கள் அனைவரையும் அனைத்து துறையிலும் நாங்கள் நிரந்தரப்படுத்துவோம் என்ற உறுதிமொழியை கொடுத்தார்கள், வாக்குறுதியை கொடுத்தார்கள். ஆனால் ஆட்சி பொறுப்பேற்று 3 ஆண்டுகள் ஆகியும் இதுவரை ஒரு டாஸ்மாக் ஊழியர் கூட பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை. அதே போல டாஸ்மாக் ஊழியர்கள் பணியின் போது கொலை செய்யப்பட்ட, துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்ட துளசிராமனுக்கு பணி நிரந்தரம், வாரிசுக்கு பணி நிரந்தரம் கொடுப்போம் என்று மாண்புமிகு தமிழர் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இதுவரை அந்த துளசிராமனுடைய வாரிசுக்கு எந்த கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளாகியும் நிரந்தர பணி வழங்கப்படவில்லை. அதனை உடனே வழங்கப்பட வேண்டும். டாஸ்மாக் ஊழியர்கள் அதே போல பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். அவர்கள் அபாயகரமான பணியை செய்கிறார்கள். அதற்காக அவருக்கு பிரத்யேகமான தனி சம்பளம் வழங்கப்பட வேண்டும் என்று தமிழக அரசையும் டாஸ்மாக் நிர்வாகத்தையும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். அதே போல இன்றைய தினம் ESI மருத்துவ வசதியை இந்த நிறுவனத்திலே அமுல்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கரடியாக கத்துகிறோம். ஆனால் அதிலே இன்சூரன்ஸ் மூலம் உள்ள ஒரு திட்டத்தையே அமுல்படுத்துகிறார்கள். ஏனென்று சொன்னால் அதிலே அதிகாரிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் லட்ச லட்சமாக கமிஷன் வருகிறது. அந்த ஒரே காரணத்திற்காக மத்திய அரசுடைய திட்டமான ESI திட்டத்தை அமல்படுத்த மறுக்கிறது இந்த தமிழ்நாடு அரசு. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக நம் அமல்படுத்த வேண்டுமாய் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல இன்றைய தினம் டாஸ்மாக் கடைகளிலே விற்பனை செய்கின்ற மது பாட்டில்களில் காலி பாட்டில்களை திரும்ப பெற வேண்டும் என்ற ஒரு புதிய திட்டத்தை அமல்படுத்துகிறார்கள். இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், மது பாட்டில்களை வைப்பதற்கே இடமில்லை, காலி பாட்டில்களை எங்கே வைப்பது என்ற பிரச்சனையாக இருக்கிறது. அதே போல மது பாட்டிலை திறந்து குடித்துவிட்டு அதற்கு பிறகு வரக்கூடிய ஒரு அருவருக்கத்தக்க ஒரு விஷவாயு, ஒரு ஸ்மெல் காரணமாக ஊழியர்களுக்கும் பொதுமக்களுக்கும், உங்களுடைய பாஷைகளை சொல்ல சொன்னால் அரசியல் ஆட்சியாளர்கள் சொல்கிறார்கள், மது விரும்பிகளுக்கும் உடல் ஆரோக்கிய சீர்கேடு ஏற்படுகிறது. எனவே அந்த திட்டத்தை நாங்கள் கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். எனவே தமிழக அரசு எங்களுடைய 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி உடனடியாக இந்த கோரிக்கைகளெல்லாம் நிறைவேற்றி தர வேண்டும் என்று தமிழக அரசையும் டாஸ்மாக் நிர்வாகத்தையும் பாரதிய டாஸ்மாக் தொழிலாளர் சங்கத்தின் சார்பாகவும் BMS சார்பாகவும் நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
ஜனநாயக முறைப்படி பாரதிய டாஸ்மாக் தொழிலாளர் சங்கத்தினுடைய அடிப்படை உரிமைகளை அரசிடம் கோரிக்கை வைத்து அதை அறப்போராட்டத்தின் மூலியமாக ஜனநாயக முறைப்படி பெறுவதற்காக கிட்டத்தட்ட 25 நாட்களுக்கு முன்பாக கமிஷனர் அலுவலகத்தில் நாங்கள் அனுமதியை கொடுத்தோம். இந்த நாட்டுக்கு சுதந்திரம் பெற்றதே மகாத்மா காந்தியினுடைய அறவழி போராட்டமான உண்ணாவிரத போராட்டம். அந்த உண்ணாவிரத போராட்டத்துக்கு நாங்கள் ஆரம்பத்தில் வள்ளுவர் கோட்டத்தில் நாங்கள் அனுமதி கேட்டோம். அந்த அனுமதி மறுக்கப்பட்டு நீங்கள் கலெக்டர் அலுவலகம் முன்பாக நீங்கள் உண்ணாவிரதத்தை வைத்துக் கொள்ளலாம் என்று அவர்கள் கேட்டார்கள். மாற்றி அதை எழுதி கொடுக்கப்பட்டது. அதற்கு பிறகு காவல்துறை நீங்கள் இங்கு வந்து உண்ணாவிரதத்திற்கு அனுமதி இல்லை என்று சொல்லி கிட்டத்தட்ட இரவு 9 மணிக்கு, நேற்று இரவு 9 மணிக்கு இந்த தகவல் கொடுக்கப்படுகிறது, அனுமதி மறுக்கப்படுகிறது என்று. எங்களுக்கு முன்கூட்டியே கொடுக்கப்பட்டிருந்தால் நாங்கள் மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தை அணுகி ஜனநாயக முறைப்படி நடக்கக்கூடிய இந்த உண்ணாவிரதத்தை நாங்கள் நடத்தி இருப்போம். அந்த சட்டப்படி நடப்பதற்கு நடக்கக்கூடாது என்று திட்டமிட்டே நான் காவல்துறையை குறை சொல்ல மாட்டேன். காவல்துறையை ஏவல் துறையாக மாற்றி இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. காவல்துறைக்கே கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலை இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. ஒரு தொழிற்சங்கம், ஒரு தொழிலாளி தான் உண்ணாவிரதம் இருப்பதில் ஜனநாயக மரபு மீறல் எங்கே இருக்கிறது? இதை நீங்கள் வந்து பத்திரிகையாளர்கள் தான் நீங்கள் விளக்க வேண்டும்.
நாள் முழுக்க உணவில்லாமல் இங்கிருந்து கிட்டத்தட்ட தமிழகம் முழுக்க இருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி தொழிலாளி ஒவ்வொருத்தரும் 1000 ரூபாய் 2000 ரூபாய் செலவு பண்ணி அங்கிருந்து இங்கே வந்து நான் என்ன பாதிக்கின்றேன், இந்த அரசாங்கத்தினுடைய கொள்கையால் என்னுடைய தொழில் நான் என்ன பாதிப்பு அடைகின்றேன் என்பதை ஜனநாயக முறைப்படி ஒரு குரலை வெளிப்படுத்துவதற்காக வருகின்ற பொழுது அந்த குரல் வலை அரசாங்கம் நசுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தொழிலாளர்கள் மீது வன்முறை தாக்குதலை நடத்துவதற்காக அரசாங்கம் காவல்துறை ஏற்படுத்தி, இது மட்டுமல்ல, தமிழகம் முழுக்க நாங்கள் எதிர்பார்த்த தொழிலாளிகளுடைய எண்ணிக்கை 2000 தொழிலாளர்கள் வருவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் காவல்துறைக்கு மறைமுகமாக உத்தரவு போட்டு எங்கெல்லாம் எங்களது தொழிலாளர்கள் கிளம்பினார்களோ அங்கே கைது செய்திருக்கிறார்கள், மிரட்டப்பட்டிருக்கிறார்கள், விரட்டப்பட்டிருக்கிறார்கள். இந்த அரசாங்கம் ஜனநாயக அரசாங்கமா இல்லது சர்வாதிகார அரசாங்கமா என்றது தொழிற்சங்கத்தில் என்ன பண்ண போறோம்? உண்ணாவிரதம் அமைதியாக உட்கார போறோம். உண்ணாவிரதத்தில் அமைதியாக சாப்பிட அவன் பாட்டில் கிடக்க போறாங்க. ஆனா அதற்கு அனுமதி மறுத்து காவல்துறையிட பேசி, காவல்துறைக்காரங்க நான் குறைய சொல்ல மாட்டேன், இந்த அரசாங்கம் காவல்துறையை தனக்கு சாதகமாக தொழிற்சங்கம் வளரக்கூடாது, அரசாங்கம் என்ன முடிவெடுத்தாலும் அடிமைகள் போல தொழிலாளிகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதற்கு முன்பாக நடந்த போக்குவரத்து தொழிலாளர்களுடைய அந்த போராட்டத்தை சீர்குலைய செய்தது இந்த அரசாங்கம். அதே போல இந்த போராட்டத்தை தொழிலாளர்கள் எதுவுமே பேசக்கூடாது, அந்த அரசாங்கத்தை எதிர்த்து எதுவுமே பேசக்கூடாது. அவர் வந்து சொன்ன உடனே, நான் ஆட்சிக்கு வந்த உடனேயே புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வருவேன் என்று சொல்லி தமிழக முதல்வர் தனது அரசியல் வாக்குறுதியில் கொடுத்தார். அதை நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா என்றால் நிறைவேற்றப்படவில்லை. அதே மாதிரி எல்லா தொழிலாளர்களுக்கும் இந்த அரசாங்கம் எதிராகவே செயல்படுகிறது, தொழிலாளர்களுடைய நல விரோதமாக செயல்படுகிறது. இப்படி தொழிலாளர் நல விரோதமாக செயல்படக்கூடிய இந்த விஷயம் பொதுமக்களுக்கு தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காக காவல்துறையை பயன்படுத்தி தொழிற்சங்கத்தை எந்த அளவுக்கு அலைய விடணுமோ அந்த அளவுக்கு அலைய விட்டு புறக்கணித்து, ஆர்ப்பாட்டத்துக்கு மைக்கு வேணும், ஆர்ப்பாட்டத்துக்கு மைக் கிடையாது. நாங்கள் எப்படி கொண்டு வர முடியும்? கிட்டத்தட்ட எங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு செய்யப்பட்டிருக்கு. 2000 பேர் ஆளுக்கு 2000 2000 செலவு பண்ணி வர்றாங்க. வரக்கூடிய பல நபர்களை விரட்டி திருவாரூர், தஞ்சாவூர், மதுரை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி அங்கிருந்து எனக்கு போன் வந்து கொண்டிருக்கிறது காலையிலிருந்து. என்னன்னா, எங்களை போலீஸ் இங்கே நீங்கள் போகக்கூடாது, போனீங்கன்னா நீங்கள் வந்து வேலை இழக்க வேண்டி வரும் சொல்லி விரட்டப்பட்டு தொழிற்சங்கங்களுடைய தொழிலாளர்களுடைய குரல் வலையை நசுக்கக்கூடிய ஜனநாயக விரோத அரசாக இந்த அரசை கண்டிப்பதை தவிர வேறு எங்களுக்கு வழி இல்லை. ஆகவே இந்த நிலை தொடராது. எங்களுக்கு உண்ணாவிரதத்துக்கு இப்பொழுது மறுப்பு தெரிவித்திருக்கிறார்கள். அடுத்த முறை இதே போல ஜனநாயக முறைப்படி சாகும் வரை உண்ணாவிரதம் முடிஞ்சு போச்சு. வருகின்ற பொழுது பட்டினி போராட்டம் என்பது நீங்கள் முன்கூட்டி எங்களுக்கு தகவல் தெரிவித்திருந்தால் நாங்கள் நீதிமன்றத்திற்கு சென்று இந்த உண்ணாவிரதத்தை நாங்கள் நடத்தியிருப்போம். எந்த காரணத்தை கொண்டு எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை. ஒரு கொலகாரனுக்கு கூட ஒரு வாய்ப்பு, நீ குற்றம் செய்தவனுக்கு கூட காவல்துறையில நான் ஒரு வழக்கறிஞர், நீதிமன்றத்துக்கு சென்ற உடனே நீ குற்றம் செய்தா என்று கேட்பார்கள். அவர் குற்றம் செய்யவில்லை என்று சொல்வார். அதுக்கு பின்ன தான் கேஸ் ஆரம்பிக்கும். ஆனா எங்களுக்கு எப்ப கொடுக்குறீங்க? 9 மணி கொடுக்குறீங்க. நாங்க எந்த நீதிமன்றத்தினுடைய அதிகாரிகளை போய் எழுப்பி நாங்க தீர்ப்பு வாங்க முடியும்? இது வந்து அலைச்சல். இந்த போராட்டத்தை நீர் சீர்குலைக்க வேண்டும்.
அதற்கு அதனுடைய அடிப்படையிலேயே இந்த அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த செயல்பாடு என்பது இந்த அரசாங்கத்திற்கு எதிர்விளைவுகளைத்தான் நிச்சயமாக ஏற்படுத்தும். இப்ப கிட்டத்தட்ட 26,000 தொழிலாளர்கள் எந்த இடத்துல போனாலும் நியாயமான போராட்டம், அரசுக்கு எதிராக எந்த இதுவுமே கிடையாது. எங்களுக்கு என்ன பணி நிரந்தரம், ESI மனுஷன் அடிபட்டான என்ன தேவை இருக்கு? ESI தேவை இருக்கு, பாதுகாப்பு இல்லை. அந்த பணம் எங்க இருக்குன்னே தெரியல. இது வரைக்கும் அரசாங்கம் EPF PF பணம் எங்க இருக்குன்னு தெரியல சார். தொழிலாளி உழைச்ச பணம் எங்க இருக்குன்னு தெரியல. இந்த அரசாங்கம் நடத்துது எல்லாத்துக்குமே தான். காவல்துறைக்கு இதே பணம் தான். நாளைக்கு நீங்க ரிட்டையர்ட் ஆகும்பொழுது இதே பிரச்சனை தான் வரும். அனைத்து தொழிலாளருடைய PF பணம் எங்க இருக்குன்னு அரசாங்கத்துக்கே தெரியல சார். அப்ப நான் ஒரு பணம் இருக்குன்னா எனக்கு கணக்குல இல்லைன்னு சொன்னா என்னை அரெஸ்ட் பண்ண முடியும், கணக்கு காட்ட முடியும். அரசாங்கமே இன்னைக்கு கணக்கு காட்ட வச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த பிரச்சனையை ஒரு தொழிற்சங்கம் எதிர்த்து பேசக்கூடாதா? அப்படி பேசினால் இது மக்கள் விரோத அரசு என்று சொல்லுகிறார். இல்லை, இது ஜனநாயக விரோத அரசு, மக்கள் விரோத அரசு. தொழிலாளர்களுடைய குரல் வலையை நசுக்கி தொழிலாளர்களை வந்து அடிமை தொழிலாளர்களாக வைத்திருப்பதற்காக ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய அந்த அரசாங்கம் மிக விரைவில் மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள். எங்கள் தொழிலாளிகளுக்கு 10 லட்சம் ரூபாய் இந்த இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் அரசாங்கம். அங்கிருந்து ஒரு தொழிலாளி தன்னுடைய பிரச்சனைகளை வெளிப்படுத்துவதற்கு வந்தான், அது வெளிப்படுத்த முடியாம அப்படி நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே பாரதிய டாஸ்மாக் தொழிற்சங்கம் நாங்கள் ஏற்கனவே முடிவு செய்த பிரகாரம் ஆர்ப்பாட்டம் என்பது எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் ஏற்கனவே முடிவு செய்த பிரகாரம் நாங்கள் உண்ணாவிரதம் இந்த இடத்திலேயே அமர்ந்து இருப்பதாக முடிவு செய்திருக்கிறோம். காவல்துறை எதை எடுத்துக்கொண்டாலும் நாங்கள் காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு தர நாங்கள் தயாராக இருக்கிறோம். Obey the rules and regulation. நாங்கள் சட்டத்தை மதிக்கக்கூடியவர்கள். நீங்களும் சட்டத்தை, நாங்கள் ஜனநாயக முறைப்படி உண்ணாவிரதம் நீங்கள் மறுத்திருக்கிறீர்கள், வாய்ப்பு கொடுக்கவில்லை. எங்களுடைய குரல்மையை வெளிப்படுத்துவதற்காக நாங்கள் இந்த இடத்திலே அமர்கிறோம். உங்கள் விருப்பம், நீங்கள் என்ன செய்ய வேண்டுமானாலும் செய்யலாம். உங்களுக்கு முழு ஆதரவு நாங்கள் கொடுக்கின்றோம். பாரத் மாதா கி. அமருங்க, அப்படி அமருங்க.